T N P S C group four தேர்வுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிற்கான மாதிரி வினா விடை பார்க்க போகிறோம். நவீன இந்தியா ஃபுல்லாக பார்ப்போம் வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பின்வருவனவற்றில் எது இந்தியாவின் காந்தியின் தலைமையில் நடந்த முதல் சட்டமறுப்பு இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்ராம் சத்தியாகிரகம். நவஜவான் பாரத் சபா என்ற தீவிரவாத இளைஞரை இளைஞர் அமைப்பை நிறுவியவர் யாருன்னா பகத்சிங். இந்திய தேர்தல் இந்திய தேசிய இராணுவப்படை வீரர்கள் சார்பாக நீதிமன்றத்தில் வாதாடியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. இருநாடு கொள்கையை முதல் முதலில் கொண்டு வந்தவர் யாருன்னா சர் வாசிர் கான். யாருடைய காலத்தில் தொழிற்சாலை சட்டம் இயற்றப்பட்டு பெண்கள் மற்றும் குழந்தைகளின் வேலை நேரம் வந்து குறைப்பதற்கான விதிமுறைகள் வகுக்கப்பட்டது அப்படின்னா ரிப்பன் பிரபு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு தான் வந்து சிப்பாய் கலகம். அப்போது வந்து இந்தியாவோட கவர்னர் ஜெனரல் யாருன்னு கேட்குறாங்க, கானிங் பிரபு. முதல் உலகப் போர் ஆரம்பித்தது முதல் முதல் உலகப் போர் எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ஆரம்பித்த நேரத்தில் எந்த நாட்டில் கதர் இயக்கம் செயல்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட அமெரிக்கா. பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து கீழ்கண்ட வைஸ்ராய்களை கவனிக்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கானிங் பிரபு, ரெண்டாவது வந்து சேம்ஸ் ப்ரோட் பிரபு, மூணாவது ஹஸ்டிங் பிரபு, நாலாவது எர்னிங் பிரபு. அப்போ இதுக்கான இது ஒன்று மூணு ரெண்டு நாலு. அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தில் எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பை உருவாக்கும் உரிமை. அப்போ ஏ பி சி இது மூணும் கரெக்டு. ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டில் உப்பு சட்டத்தை எதிர்த்து உப்பு சட்டம் போட்டிருக்காங்க. அதை எதிர்த்து தஞ்சாவூர் கடற்கரையில் யாத்திரை மேற்கொண்டவர் யாருன்னா ராஜகோபாலாச்சாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டில் யார் தலைமையில் யாரோட தலைமைன்னு கேட்குறாங்க. தலைமையில் கராச்சியில் கூடிய காங்கிரஸ் கட்சி கூட்டத்தில் அடிப்படை உரிமைகள் பற்றி தீர்மானம் எழுதப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். இவரோட தலைமையில் தான் அடிப்படை உரிமைகள் பற்றி தீர்மானம் எழுதியிருக்காங்க. பால்கன் திட்டம் எனப்படும் இந்திய சிதைவு யாருடைய மூளையில் உதித்த கொள்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால்கன் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குது. அது இந்திய சிதைவு யாருடைய மூளையில் உதித்த கொள்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டுக்கு சி மவுண்ட் பேட்டன் பிரபு. இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி தள்ளாடி வீழ்ச்சியடைந்து அதன் மூலம் இந்தியாவில் அமைதிக்கான ஒரு முடிவு ஏற்பட வேண்டும் என்பதே என் விருப்பம் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பி க கர்சன் பிரபு. இந்திரா காந்தி மற்றும் சுல்பீர்கார் இந்திரா காந்தி மற்றும் சுல்பீர்கர் அலி பூட்டோ இடையிலான சிம்லா ஒப்பந்தம் கையெழுத்தான நாள் பதினாலுக்கு ஆப்ஷன் பி ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்த கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க, இம்பார்ட்டன்ட்.
பொறுத்துக்க. சூரத் பிளவு பாருங்கள். சூரத் பிளவு நடைபெற்ற ஆண்டு கேட்டிருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எந்தெந்த இது, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இது ஆண்டு நடைபெற்ற இது கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு சூரத் பிளவு நடைபெற்ற ஆண்டு எப்போன்னு பாருங்கள். பதினஞ்சாவது கொஸ்டினுக்கு வந்து அப்போ சூரத் பிளவு ஃபஸ்ட்டு எப்போ நடக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு தான் சூரத்து பிளவு. அப்போ தொகுதிவாரி பிரதிநிதித்துவம் நடைபெற்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அனைத்து கட்சி மாநாடு நடைபெற்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. பூர்ண சுவராஜ்யம் தீர்மானம் நடைபெற்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது. அப்போ வந்து ஆப்ஷன் பி தான் கரெக்டான answer. Doctor B R Ambedkar பின்வரும் எதன் நிறுவனம் ஆவர் அப்படின்னு கேட்காங்க. சுதந்திர தொழிலாளர் கட்சி, பட்டியல் இனத்தவர் கூட்டமை கூட்டாட்சி கூட்டமைப்பு கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி கட்சி. இவர் எந்த நிறுவனத்தில் இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு டி, மேற்கண்ட அனைத்துலையுமே இவர் இருந்திருக்காரு. ஃபார்வர்ட் ஃபார்வர்ட் செய்தித்தாளை நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முக்கியமான கேள்விங்க. ஃபார்வர்ட் செய்தித்தாளை யார் நிறுவியர்னு பார்த்தீங்கன்னா சித்ராஞ்சன் தாஸ். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யார் யார் எந்தெந்த செய்தித்தாளை நிறுவினார் அப்படின்னு வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு இன்ட்ரோ பார்த்துருவோம். சுபாஷ் சந்திரபோஸின் புகழ்பெற்ற முழக்கமான இரத்தத்தை தாருங்கள் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன் என்று முழங்கப்பட்டது. சுபாஷ் சந்திரபோஸோட ஒரு முழக்கம் வந்து என்ன பண்ணால் ரத்தத்தை தாருங்க நான் உங்களுக்கு சுதந்திரத்தை தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுவும் வந்து Tnpsc யில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா பர்மா. இந்தியாவின் முதல் நவீன மனிதர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுக்கு சி ராஜாராம் மோகன் ராய். இவர் தான் இந்தியாவுடைய முதல் நவீன மனிதர். இந்திய தேசிய காங்கிரஸில் பின்வரும் எந்த அமர்வுக்கு சி விஜயராகவாச்சாரி தலைமையில் தாங்கினார்? தலைமை தாங்க விஜயராகவாச்சாரி வந்து எந்த தே இந்திய தேசிய காங்கிரஸுக்கு எந்த அமர்வுக்கு தலைமை தாங்கினார் அப்படின்னு கேட்குறாங்க. இருபதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாக்பூர் அமர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சுபாஷ் சந்திர போஸ் இருமுறை இந்திய தேசிய காங்கிரஸுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. சுபாஷ் சந்திர போஸ் வந்து இந்திய தே தேசிய காங்கிரஸுக்கு வந்து ரெண்டு முறை வந்து தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது வந்து எந்த வருஷம் இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. பாலகங்காதர திலகருக்கு லோகாமான்யா என்ற அடைமொழி எப்பொழுது கொடுக்கப்பட்டது? பாலகங்காதர திலகர் அவருக்கு வந்து ஒரு அடைமொழி கொடுக்குறாங்க. அந்த அடைமொழி பேர் என்னென்னா லோகாமான்யா அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்போ கொடுக்கப்பட்டது அப்படின்னா இருபத்தி ரெண்டுக்கு ஏ ஹோம் ரூல் இயக்கம் இந்த இயரில் தான் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. நான் ஹோம் ரூல் இயக்கம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன். இருபத்தி மூணு ஐரிஷ் போராளி பெண்மணி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுக்கு ஏ அன்னி பெசன்ட் அம்மையார். ஐரிஷ் போராளி என்று அழைக்கப்பட்டவையான அன்னி பெசன்ட் அம்மையார். பின்வருவனவற்றுள் எது வங்க சதி ஒழுங்குமுறை அப்படின்னு கேட்காங்க. இருபத்தி நாலுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒழுங்குமுறை. பதினேழுங்க பொறுத்துக்கு கேட்டிருக்காங்க. காந்தி ஜின்னா பேச்சுவார்த்தை எந்த ஆண்டு நடைபெற்றது பார்த்தீங்கன்னா காந்தி ஜின்னா பேச்சுவார்த்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. தேசாய் லீக்காய் ஒப்பந்தம் நடைபெற்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஆர்ஐஎன் புரட்சி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஐஎன்ஏ புரட்சி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்ந்து தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஆறுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு பி தான் கரெக்டு. அப்போ வந்து பாலகங்காதர திலகர் வந்து கேசரி. தாதாபாய் நவ்ரோஜி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் குரல். மெக்காலே வந்து இந்தியாவின் கல்வி குறித்து ஒரு நூல் இது பண்ணுறாரு. வில்லியம் டிபிக்கு வந்து மெட்ராஸ் டைம்ஸ். ஆங்கில கல்வி ம மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆங்கில கல்வியின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஏழுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு உட்ஸ் கல்வி அறிக்கை. இதான் வந்து ஆங்கில கல்வியின் மகாசாசனம். இருபத்தி ஒம்பது இருபத்தி எட்டாவது கேள்வி பாருங்கள். தாதாபாய் நவ்ரோஜி தாதாபாய் நவ்ரோஜி ரஸ் கோப்தார் கோப்தர். திருவிக்க எல்லாத்துக்குமே தெரியும். திருவிக்க வந்து தேசபக்தன். இது வந்து அடிக்கடி கேட்குற கொஸ்டின். பிஜி திலகர் பார்த்தீங்கன்னா கேசரி. பாலகங்காதர திலகர் தான் கேசரி. ஏற்கனவே முன்னாடி ஒன்று பார்த்தோம். சுப்பிரமணிய ஐயர் எந்த இது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுதேசமித்ரன். காந்தியடிகள் ரவுலட் சட்டத்தை எதிர்த்து நாடு தழுவிய சத்தியாகிரகம் போராட்டத்துக்கு டேஸில் அழைப்பு விடுத்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இருபத்தி ஒம்போதுக்கு ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஆறு. எந்த கே காங்கிரஸ் மாநாட்டில் சைமன் குழுவை புறக்கணிக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது? இந்த சைமன் குழுலாம் வந்து இந்திய அரசியலமைப்பிலும் கேட்பாங்க, நவீன இந்தியாவிலும் கேட்பாங்க. அதனால் வந்து நான் ஏற்கனவே ஒரு பார்ட் ஒன் வீடியோ இந்திய அரசியலமைப்பு போட்டிருப்பேன். அதில் இதை பற்றி கேள்வி இருக்கும், அதை மறக்காமல் பார்த்துங்க. முப்பதுல ஏ.